உலகம் உன்னை அழைக்கின்றது.
ஏது அறியாதவன் போல நடிக்கின்றது.
மலை நின்ற திருக்குமாரா மாமருகா, தமிழ் தமிழ் தந்த தவ செல்வா வேல் முருகா வேல் முருகா.
மலை நின்ற திருக்குமரா பால் வருகா. வேற பாட்டு பாடுங்க. பாடியா?
வேற பாட்டு பாடுங்க.
சரவண பவ எனும் திருமந்திரம் அதை நானும் சொல்வேன் முருகா.
டைலாமோ டைலாமோ டைலா டைலா டைலாமோ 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 டைலாமோ, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைகுட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, காலம் வரவில்லை போதும்
கைகுட்டை காதல் கடிதம் தேகம் வரவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் பெறவில்லை கையர் வந்து சொல்லும் தேதிகள் வார்த்தை வருமா?
ஐயர் வந்து சொல்லும் தேதி வார்த்தை வருமா?
வருமா.
நந்தன நந்தனதாட வரும் புதுராக வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். நந்தன நந்தனதாட வரும் புதுராக வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும்.
நான் பாடிட்டேன், அடுத்த பாட்டு பாடுங்க.
டேய், நந்தன நந்தன தாளம் வருங்கிறது வேற பாடுறா.
நான் பாடிட்டேங்க,
நீ என்ன பண்ண?
நான் தான் பாடணும்ல, நான் அந்த பாட்டு தான் பாடினேன்.
என்ன பண்ண? கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா.
ஆமா பாடிட்டேன் பாடிட்டேன்.
நீ பாடின. நான் என்ன பாட்டு பண்ணேன் தெரியுமா?
என்ன பாட்டு பாடினீங்க?
நந்தன நந்தன தாளம் வரும் புதுராக வரும், அது வேற பாட்டு.
பாடுனீங்களா?
மாப்பிள மாப்பிள இருங்க, உங்களுக்கு மாமா தரேன்.
நான் செவிட்டு முண்டம் பாடினடா பாடுறா.
காதல் வர வர காதல் வர வர காதல்
கசக்குதையா வர வர காதல், அந்த காதல் கசக்குதையா, மனசு லவ லவன்னு துடிக்குதையா.
எந்த காதல்?
ஆஹா ஐயோ
யாரோ காதலிச்சு, யாரோ காதலிச்சு ஒரு படல ஒண்ணும் சுகப்படல.
காலையில நீ நாடகம் முடிச்சு புதுக்கோட்டைக்கு வாராயோ, 10 மணி கடன் திறந்தவன சரக்கு வாங்கி தாராயோ, லோக்கல் வேண்டாம் சாப்பிட மாட்டேன் நல்ல சரக்கு வாங்கி கொடுத்தான் நல்லா சாப்பிடுவே, பக்காளில மண் போட்டு வந்தா வான நல்லா இருக்கும் சரக்கு ஓ ஈக்கோளுக்கு கத்துனா கொட்டை ரெண்டு கழுத்துக்கு ஏறின்னு பொறுக்கியா
உயிரே
உயிரே.
பாடு. இது என்கிட்ட எடுத்துட்டு போனேன், ஏதோ என்னமோ பெருசா பாடி மன்மதலீலையை வென்றார் உண்டோ.
ஜெய் உங்களுக்கு மூத்திர கத்துற வந்தாலே ஏன் அந்த அடி போட்டு அடிக்கிறியா? போய் தொலைங்க எந்திரிச்சு வெளியில வந்து விழுந்துருமியா? அதான் என் பயமா இருக்கு. எந்திரிச்சு போங்கயா முதல்ல, போங்கயா. கிளம்பி ஒன்ன போயா முதல்ல, ஏயா போட்டு பார்த்துட்டு போயா. அட ஒன்ன கேக்குதா இல்லையா? கிளம்பி தொலையா முதல்ல,
எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
போயா முதல்ல. போறியா இல்லையா? படி எப்பதான் போவ?
சொல்றான்ல, சொல்றானா இல்லையா? சொல்றானா?
வண்டி அப்படியே ஆறு எனக்கு போட்டு அந்த மாதிரி போயா முதல்ல. எரிச்சல் இல்லாம போயா முதல்ல, போய் தொலையா.
எவ்வளவு மரியாதையா சொல்றான். ஐயா வணக்கம்.
வாங்க வணக்கம்.
அபச்சாரம் செய்தவராயினும் இல்லம் தேடி வந்தால்
யாரையும் போட்டு விபச்சாரம் பண்ணக்கூடாது.
உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு.
மாண்பு.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்துமே
உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். கத்திய பசியோடு கடும் பசியாகும்.
முப்பழமோடு வாழென்ன முகங்கெடுத்திடுவாராயின் கப்பிய வசியோடு கடும்.
கத்திய பசியோடு கடும் பசியாகும்.
தம்பி எங்க போறீங்க? எங்க போறீங்க? சரி சரி.
போ, சீக்கிரம் வந்துரு.
மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்துங்கிறார் வள்ளுவர்.
இருக்கு சொல்லியிருக்காரு.
அதான் விருந்தோம்பல்.
ஆமா, விருந்தோம்பல்
எது என்ன பண்ணணும் நீங்க? நான் வந்த உடனே யோ விருந்தோம்பல் பண்ணிருக்கணும்.
விழுந்தோம்பல் பண்ணிருக்கணும். அந்த விருந்தோம்பல் தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
விருந்தோம்பல் யா?
அந்த விருந்தோம்பல் தாங்க நானும் சொல்றேன்.
ஏய், கவையாயி கொம்பாயி காட்டகத்தி நிற்கும் அவையெல்லாம் நண்பரும்.
அவையெல்லாம் கனியாயி அதன் பின் செல்லும்.
என்னது?
அதான் 150 ரூபா ஒருத்தர் கூட்டி வந்திருக்கேன். விடிய வரைக்கும் கை தட்டிக்கிட்டே இரு.
இல்ல இப்ப என்னமோ சொன்னீங்களே, என்னது?
சொன்னல,
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முகத்தே இல்ல, முதற்றே, முதற்றே, முகற்றே இல்ல, முதற்றே உலகு.
ஆதி பகவன் முகத்தே உலகு. முகற்றே உலகு. முகற்றே முகற்றே தரற்ற மொத்த உலகு தானே. அதான் உலகுன்னு முடிச்சிட்டல்ல.
இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்க்கவர்
இனிய ஒரு கண்ணிப்ப காய்க்கவன் தற்று
திணை துணையாய் நன்றி செய்யணும் மனை துணையாக கொள்வ.
நனியனை நன்றி செய்யும் கண் இது செய்யும்.
என்ன செய்யும்?
இதுதான்
என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட
இல்ல செய் நன்றி கொண்ட மகற்கு, மகள்கா மகர்கா மகற்கு
மகளுக்கு இல்லையா மகற்கு நன்றி வரப்பது நன்றென்று நன்றல்லது.
தொண்டில 388 ரூபா நண்டு.
நண்டா?
ஆமா,
ஏய் நன்று
அந்த நண்டத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நன்று இல்லையா நன்று.
அந்த நன்றுதான் நன்றி கெட்ட நாய்க்கு நண்டு கொடுக்க மாட்டேங்குது.
காயமேது பொய்யடா வரும் காட்டடைத்த பயடா மாயமனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓட.
வெறும் காற்று எடுத்த பையடா அன்பாண்ட ஓடடா.
இப்ப இதுக்கே நான் பேசும்போது கூட கூட பேசிக்கிட்டே இருக்கேன்.
தெரியாத தெரிஞ்சதை பேசினா பேசத்தான் செய்வேன்.
நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ?
எல்லாமே தெரியும்.
அது சரி. ஓடி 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 கலந்த ஜோதிகை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 மாண்டுபட்ட மாந்தர்கள் கோடி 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 என்ன நடந்த கோடியே
நாடி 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 வந்து நாக்களந்து போய் ஓடி வாடி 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 மாடு கடந்த மாடுக்கு கோடி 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 கோடியே
சொல்லிட்டீங்க.
கோடியே சொல்லிட்டேனே.
ஒரு மடமாது ஒரு மடமா
ஒரு மணி மாதிரி ரொம்ப சுகம்.
சொல்லுங்க. என்ன சொல்லுங்க.
அப்ப நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏயா நான் தான் எனக்கு தெரிஞ்சது பூரா உங்களுக்கு தெரியுமே.
தெரியும், அதான் சொன்னல.
சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
இப்ப என்ன கேட்டியா?
அதான் சொல்லியா.
அதான் சொன்னல.
ஒரு மடமாது ஒரு மண்.
ஒரு மனமாது இன்ப சுகம். அட சொல்லுங்க, நீ சொல்லாத எனக்கு வரும்.
நான் ஆரம்பிச்சா தான் நீ முடிச்சிருவியா? சொல்லு.
அதுக்கு நீ பாதியில முடிச்சுக்கிட்டா என்ன முடிச்சிருது?
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண முத்தி.
தித்தரை அத்திச்சரை முத்துக்கரை முத்துக்குரி என ஓ ஓ ஓ
என்னவோ முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்கொரு வர என ஓதும்.
அத்தித்தனை அத்திச்சரவன் ஒத்திச்சரவன் முத்துக்குரி எத்துக்குரி என ஓதும்.
முக்கப்பரமர்க்கு சொல்லுதையின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர் கத்தவரும் அடிவேன.
350 ரூபா கட்ட ஒரு வேலும் தரல சார் கடிக்கிறது.
பத்து தலை தத்தை கணைதோடு ஒற்றை கிரி மத்தை.
பத்து தரை வண்டியில வரும்போது இடம் கூட கிடைக்கல வண்டியில.
என்ன பேசுற? என்னடா பேசுற? என்ன
இருங்க, உங்க மைக்கு நான் வர முடியாது.
சரி சும்மா வா. சரி முடியாதுல, இப்ப பேசு பேசு.
சொல்லுங்க, நீங்க கேளுங்க.
பத்து தலை தத்தை கணைதோடு
பத்தி தரை வத்தி
பேசியா?
அதுதான் பேசினல்லங்க.
என்ன பேசுற?
பத்து தலை வத்து
அடுத்து பத்து தலை தத்தை கணைதோடு ஒற்றை கிரி
அடுத்துதானே கேட்கிற எப்ப வரும்? பத்து தரை வத்து உத்துக்கு ஒட்டுக்கிளி ஒட்டுக்கிளி விட்டம்.
என்னடா என்னடா பேசுற?
இருங்க இருங்க சாமி, நான் என்ன பண்ணேன்?
என்னடா பேசுற?
என்ன ஒரு இவ்வளவு கவி சொன்னல, 2 நாள் சொல்ல ஒரு 200 ரூபா குறைச்சுக்கோங்க.
பத்தார்க்கிற தத்தை கிழவியை வச்ச பேர் லட்சத்துக்கு ஒரு லட்சத்தோடு லட்சத்திரம் ஒரு நாடு தித்தித்தை ஒத்தப்பறி பொருள் இத்தப்பத வைத்து பயிர் கொட்க நடிக்க கழுகுடுகளதாடு திக்குப்பறி எட்டப்பயிர் துக்கு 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 சித்திரப்பவரி திரடகைன போது கொத்துப்பற கொட்ட கிளமிசை குக்கு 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 குத்திப்பதை உக்குப்படி நமது கூகை கொட்பற்ற நற்பற்ற வெட்டிப்படி
பத்துக்கிற வத்துக்கிற எத்தா கிழவி போட்டுக்கிட்டு படுத்துற கிழவி பத்துக்கிற. ஹலோ இருங்க சாமி, கை பேசாத மரியாதை யாரையா கூதி கேட்கிறா?
உத்தப்பற உத்தப்பற வள பெருமாளே
ஒத்த பெருமலை எந்த பெருமலை போனா போயிட்டு போறாரு.
கைத்தல நிறைகணி அப்பம் டபுள் பரி கப்பிய கரிபுகர் அடிவேணி கட்டிடம் அடிவர் புத்திகள் கற்பகம் கழுதைக்கும் மத்தகம் மதியம்
ஆனா அந்த கையில அட நிப்பாட்டியா யாயா போட்டு பெண்ணியா கேட்ட. அட மைக் ஆஃப் பண்ணியாச்சியா?
சரி எதுக்கு?
மைக்கை ஆஃப் பண்ணியாச்சு.
நீ இன்னும் தொலைலையா? போய் படுத்து தொலை போ. நீ வேற கோத்துட்டு போனதுக்கு தான் இங்க நான் பீத எழுதிக்கிட்டு இருக்கு. நான் மசினை புடுங்கிற போய் தொலை முதல்ல. இங்க அவன் வாங்குற செருப்படி அவனுக்கு தெரியும். ஹலோ பேசுங்க.
நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுது வெண்ணெய் நீங்காத தந்தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகம வாங்கின்ற அன்னி பிறந்தாள் வாழ்க, ஏகன் அநேக நிறைவனடி வாழ்க, வேகம் கொடுத்த வேந்தடி வாழ்க, பிறப்பருக்கு மஞ்சள் வேகர்கள் வாழ்க, புறதார்க்கு செய்வந்தல் பூங்கடல் வாழ்க, கரம்புவார் பொன்கடல் வாழ்க, சிறங்குவார் ஓங்கி வைக்கும் சீரோன்கள் வாழ்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, ஏசனடி போற்றி, ஏசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தேன் என்ற அமரடி போற்றி, மாய பரப்பருக்கு மன்னாரடி போற்றி.
இமை பொழுது என்னென்று நீங்க தான் தாழ்வாழ்க. சித்தப்பா, மச்சான், மாமா, பெரியப்பா, ஹலோ சகல. பெரியா, நான் இப்ப என்னையா கேட்டேன் உனக்கு? யாயா நீ வாட்டு பேச சொன்னா நீ மட்டும் பேசப்படாதியா, என்னையும் பேச விடணுமியா?
பேச சொன்னீங்களே, சரி பேசுங்க
யார் நீங்க? ஆமா பெரிய சிவாஜி கணேசன் பொழந்துட்டு நிக்கிறார். இங்க வந்து சொல்லியா?
பேசுங்க.
அதான் தேயா பேச. யார் யா நீ?
இப்ப நான் என்ன பண்ணணும்?
அதுக்கு பதில் சொல்லியா?
இப்ப என்ன பண்ணணும்? பேசணுமா?
பதில் பேச வேணாம், பதில் மட்டும் சொல்லுங்க. பேச வேணாம், நீ பேச நிப்பாட்ட மாட்டேன்.
என்ன பதில் சொல்லணும்?
யார் நீங்க?
இப்ப நான் என்ன பண்ணணும்?
பதில் சொல்லணும்.
யாருக்கிட்ட சொல்லணும்?
எனக்கிட்ட சொல்லணும்.
யார் கேட்கணும்?
நான் தான் கேட்கணும்.
கேளுங்க.
அதைத்தான் கேட்கிறேன். யார் நீங்க?
நான் என்ன பண்ணணும்? இப்ப யாருக்கிட்ட சொல்லணும்?
பதில் சொல்லணும். எனக்கிட்ட சொல்லணும்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
கேட்கணும்.
கேளுங்க.
அதைத்தான் கேட்கிறேன். யார் நீங்க?
நான் என்ன பண்ணணும்?
நான் முதல்ல மருந்தை குடிச்சு சாகணும். உன் கூட வந்தேன் பத்தியா, மருந்தை குடிச்சு சாகணும். ஓ யார் யார் உன் பேர் என்னையா
இப்ப நான் என்ன உங்க பண்ணணும்?
சொல்லணும்யா.
என்ன சொல்லணும்?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும்.
யாருக்கிட்ட சொல்லணும்?
எனக்கிட்ட தான் சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
செத்து போயிட்ட கேதம் சொல்லணும். உன் பேர் என்னன்னு கேட்ட பேரை சொல்லியா?
யாதான் என்ன நான் சொல்லணுமா?
ஆமா
அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
கேட்கணும்.
அப்ப கேளுங்க.
அதை தாயா கேட்கிறேன். உன் பேர் என்னையா?
நான் சொல்லணும், நீங்க கேட்கணும். இப்ப நான் சொன்னா நீங்க கேட்பீங்க.
உனக்கிட்ட எல்லாம் எத்தனை கொண்டாடி கட்டினாலும் கூட இருக்காதியா.
நான் சொன்னா நீங்க கேட்பீங்களா? இல்ல நீங்க சொன்னா நீங்க கேட்டா நான் சொல்லணுமா?
நீங்க கேட்கும் போது நான் சொல்லுவேன், நீங்க சொல்லும் போது நீங்க கேட்கணும்.
இப்ப நான் கேட்கணும்.
ஆமா, நான் சொல்றதை நீங்க கேட்டு அதுக்கு பதில் சொல்லணும்.
சரி, அப்ப நீங்க சொல்லுங்க, கேட்கறேன்.
அதைத்தான் கேட்கிறேன். நீ யாரு?
கேளுங்க.
இப்ப நான் கேட்க அதைத்தான் நான் சொல்றேனுங்க.
என்னமோ சொல்றேன் நீ இல்லை சொல்லுங்க. அதையாவது ஒண்ணு கேளுங்க, இல்லைன்னா சொல்லுங்க.
நான் கேட்கிறேன் யார் நீங்க?
கேட்கறீங்களா சொல்றீங்களா?
நான் தான் சொல்றேனுங்க.
என்ன சொல்றீங்க?
யார் நீங்கன்னு கேட்கிறேன்.
கேட்கல. எப்ப சொல்றீங்க?
ஐயோ முரட்டு லூசா இருக்கும் போல சாமி.
கேட்கறீங்களா சொல்றீங்களா?
நான் கேட்கிறேன் நீங்க யாருன்னு.
கேட்கறீங்களா?
ஆமா
சரி கேளுங்க. அப்ப நான் பேச, அப்ப நான் சொல்லணும்.
ஆமா ஆமாங்க சொல்லுங்க.
நான் சொன்னா தானே நீங்க கேட்க முடியும். அப்ப நான் சொல்லவா? கேளுங்க. அப்ப இப்ப நான் தானே சொல்லணும்.
யார் நீங்க? இன்னும் அந்த ஏரியா விட்டு நீ வெளியில வரல ஐயா.
இப்ப யார் சொல்லணும்?
அட அந்த இடத்த முடிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு.
இப்ப யார் சொல்லணும்?
நீ தாயா சொல்லணும், நான் தாயா கேட்கணும்.
அப்ப நீங்க கேட்கணும் தானே? வாய முடுங்க.
வாயை முடிக்கிட்டு எப்படியா கேட்கறது?
வாய் எப்படியா கேட்கும்?
ஆனா வாய் தாயா கேட்க, அப்புறம் என்னையா கேட்க?
காது கேட்காதாப்ப?
அப்ப காது என்ன சவுட்டு போயிடலாம் நானு.
காது கேட்கும்ல?
ஆனா காது கேட்குமியா?
இப்ப கேளுங்க.
காதுல எப்படியா கேட்பேன் நானு?
நீ தானே காது கேட்கும்னு.
ஐயோ அது வேற கேட்கு, இது வேற கேட்குமியா?
எது கேட்கும்? இப்ப ஒரு முடிவு வாங்க. கேட்கறது எது?
கேட்கறது ஐயோ வாய் இல்ல காது இல்ல வாய் இல்ல காது இல்ல வாய் காது பிளஸ் வாய்.
காது தானே கேட்கும். வாய் கேட்குமா? காது தானே கேட்கும். வாய் வாய் கேட்குமா? காது கேட்குமா?
வாய் பேசும்.
வாய் பேசும், காது.
ஆமா கேட்கும்.
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
கேட்க போறேன்.
வாயை மூடுங்க, கேளுங்க.
வாயா முடிக்கிட்டு எப்படியா கேட்பேன் நானு?
நீ தானடா வாய் காது கேட்கும்ன.
கேள்வியா கேட்கறது வாயா, ஓசையா கேட்கறது காதியா?
இப்போ கேள்வி வந்து கேட்கறது வாய், ஓசையை கேட்கறது அப்ப ஓசை வாயிலேருந்து வராது.
மாயி காது ஓசை வாய். அப்புறம் என்ன சவுண்ட் என்ன ஊமை பயிலாயா நானு?
அப்ப கேட்க நீங்க வாய்.
வாயில இருந்து ஓசை வருமியா?
சரி,
நான் கேட்கறது நீங்க யாருன்னு கேட்டேன்.
அதைத்தான் கேட்கறது காது தானே, எப்படி வாயில கேட்குறீங்கிறேன்.
ஐயோ, இதுல எனக்கு முடிஞ்சு வரும் இருக்கு. அதை கேட்கலங்க.
சரி, அப்ப கேட்கலன்னா விடுங்க, அது இருக்கட்டும்.
நீங்க யாரு அதுக்கு கூட பதில் சொல்ல பேர் கூட தெரியாம உன்ட்ட அடி வாங்கினா எனக்கு வெக்க கேடியா? பேரை சொல்லிவிட்டு அடியா?
யார் வேற சொல்லணும்?
உன் பேரை தாயா?
என் பேர் தானே வச்ச பேர்.
ஆமா, வச்ச பேரு.
ம், கூப்பிடுற பேர்.
அதான் என்ன பேரு? யாரு கூப்பிடுவா?
யார் வேணாலும் கூப்பிடுவாங்க.
யாரு வேணா கூப்பிட்டா நீ என்ன ரூட்டா?
கூப்பிட்டுனா
ரூட்னா தெரியாது.
உங்களையும் தான் வரும்போது 10-15 பேர் கூப்பிட்டாங்க.
அப்ப என்னை பார்த்து எப்படி தெரியுது?
தெரியல, நீங்க தான் சொல்லணும்.
அதெல்லாம் நம்ம ரசிகர் மன்றம், அது போயிட்டு போகுது.
ரசிகர் மன்றமா?
நீங்க யாருன்னு கேட்டேன். உங்க பேரு?
இப்பதான் நான் எங்க அப்பாவுக்கு பிள்ளை.
ஆமா, உங்க அப்பாவுக்கு புள்ளையா இல்ல உங்க அப்பத்தாக்கு புள்ளையா நான் கேட்கல.
ம், ஏதான் சொன்னேனே இப்போ.
உங்க பேர் என்ன? உங்க அப்பாவுக்கு புள்ளதாங்க.
ஆமா, கூப்பிடுறவர் தான் வச்சாங்க.
உங்க அப்பா வச்ச பேர் என்ன பேரு? அந்த கூப்பிடுற பேர் தான் என்ன பேரு?
வச்ச பேர் தான் கூப்பிடுறவர் தான்டா.
அந்த வச்ச பேர் தான் என்ன பேரு? எதுல வச்சாங்க?
வாயில இதை பண்ணி சொல்லுவே, சொன்னா உன் வாயில வச்ச மாதிரி ஆயிரும்.
யார் வாயில சொன்னா? என் வாயில என்னதுக்கு வைக்கிறாங்க?
பேரு நீ வாயில வார்த்தையை வச்சா, வாயில வார்த்தையை வச்சா தானே பேர் சொல்ல முடியும்.
நான் கேட்டது உங்க பேர் என்ன? உனக்கு நான் 1500 பணமாயா கேட்டேன்? உன் பேர் தனியா கேட்டேன்.
இப்ப என்ன கேட்குற நீ?
அதுக்காக அப்படி சூத்த வச்சு இருக்க?
என் பேரை தெரிஞ்சு நீ என்ன அவன போற?
ஏன் இடத்துக்கு வந்திருக்கிய?
எது உன் இடம்?
இது ஏன் இடம்?
இடத்துக்கு பேர் என்ன?
வேலிமலை சாரல்.
வேலி விளைச்சாரம்னா என்ன பொருள்?
வேலிமலை சாரல்ன்ற முனிவர்கள்லாம் சேர்ந்து யாகம் பண்ணாங்க. யாகத்து
வேள்வி என்றால் யாகம். யாகம் செய்யக்கூடியவர்கள் முனிவர்கள்.
முனிவர்கள்.
முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடத்திற்கு ஒரு முனிவன் நான் வந்திருக்கேன்.
ஆமா, மசில புடுங்குற வேலைன்னு கேட்கிறீங்களா?
உங்களுக்கு இங்க என்ன என்ன வேலைன்னு கேட்கிறேன்.
இடம் நான் காவல் பார்க்கிறேன், திணையை காவல் காக்கிறேன்.
எதை காவல் பாக்குறீங்க? எந்த அடுத்த இடத்துக்கு நீ ஏன் காவல் ஆக்குற?
என்ன வந்தலதை கடுப்பா பேசுறல என்ன?
அப்படித்தான் பேசுவேன். உன் முகரைய பார்த்தாலே எனக்கு அப்படித்தான் இருக்கு.
நான் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன் சாமி.
ஏன் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
இருங்க, வாடா போடாம பேசக்கூடாது.
என்னடா செய்வ?
இருங்க சாமி.
என்னடா டேய், என்னடா செய்வ? உன்னைய தாண்டா கேட்கிறேன். என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஆளு ஆளு பெருசா வளர்ந்துட்டா பெரிய எவனடா நீ? முகரையும்
350 ரூபா கழிஞ்சு போச்சு.
எதுக்கு?
மொத்தம் 3 அடி அடிச்சிருக்கிய.
சரி,
350 ரூபா கழிஞ்சிருச்சு. இதுக்கு மேல அடிச்சியா குலக்கேசல் உள்ள போயிருவிய.
என்ன பண்ணுவ? சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும்.
சரிங்க சாமி.
அதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்?
உங்க பேர்?
நான் யாரு, எங்க இருந்து வரேன் கேளு.
இப்ப நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன். என்ன இவ்வளவு நேரம் போட்டு தாளிச்சி இல்ல.
சரி
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
கல்லை தூக்கி முதல்ல போட்டு கொல்லணும்னுங்கிறேன்.
கள்ளழகர் மாதிரி வைக்கணுன்றாங்க.
கல்லழகர் மாதிரி வைக்கணுமா? சரிங்க சாமி.
சொல்லுங்க.
உங்கள்கிட்ட நான் ஒரு சிறிய கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க. இந்த கள்ளழகர்னு சொல்றாங்கல்ல, ஏன் கள்ளழகர்னு சொல்றாங்க?
ஆமா, கல்லுல சிலை செஞ்சு வச்சதா கல் அழகர்.
அது இப்ப இந்த லட்சணம் தெரிஞ்சு போச்சா? கல்லுன்னு எழுதணும்னா கல்லுங்கிறதுக்கு எந்த லா போடுவோம்?
எந்த லாபடுவா?
இந்த லாடா
கல் அழகர்.
டேய், எந்த லா போடுவோம்னு கேட்டேன்.
எந்த லா வேணாலும் போட்டுக்கலாம்.
எந்த லா வேணாலும் போட்டுக்கலாமா? கள்ளழகர்னா கல்லுன்னு எழுதுனா எப்படி என்ன லா போடுவோம்?
ஆமா
குண்டு லா போடுவோம்.
ஆமா.
கள்ளழகர்னு எழுதுனோம்னா என்ன லா போடுவோம்?
எந்த லா போடுவோம்?
லகரம், பொது லகரம், சிறப்பு லகரம்.
பொது நகரம் இருக்கு.
இதுல வந்து லகரமா பொது லகரமா?
பொது நகரம்.
பொது லகரம்னா என்ன லா சொல்லு?
என்னலா? பொது நகரம் நான் சொல்லிட்டேன். அப்ப லா நீ தான் சொல்லணும்.
பொது லகரம்னா என்ன லாயா?
பொது நகரம் என்று கேட்டிய, நான் பொது நகரம் சொல்லிட்டேன்.
சரி, எந்த பள்ளி? பள்ளி இருக்குல்ல, பள்ளிக்கூடம்.
ஆமா ஆமா.
பள்ளினா இந்த மேலே போறது, அது ஒரு ஒரு உயிரினம்.
மேல இருக்க பள்ளி இருக்கு. ஆமா இருக்கு.
அந்த பள்ளிக்கு லகரம். பள்ளிக்கூடம்னு எழுதுறோம்ல, அது பொது லகரம்.
பள்ளிக்கூடம் இருக்கு. ஆமா.
சிறப்பு லகரம் பழின்னு சொன்னோம்னா பழி இல்ல பழி.
சிலப்பு நகரம் பள்ளி. ஆமா.
தமிழ் சொல்லு.
என்னங்க?
தமிழ்,
தமிழ் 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 தமிழ்
தமிழ் இல்ல தமிழ். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இல்ல, தமிழ் மொழி போல் இனிதாவது அப்படின்னார்.
தமிழ் மொழி போல் எங்கும் காணோம் என்றான் பாரதி. எங்கும் காணோம்.
யார் சொன்னது?
ஆமா பாரதி.
எந்த பாரதி?
நம்ம முண்டாசு கவிஞர் பாரதி.
எந்த ஊர் அவரு?
அவர் முண்டாசு கவிஞர் பாரதி வந்து அந்த முண்டாசு தான் சொல்றேன்.
டேய் முண்டாசு எந்த ஊரு?
அவர் வந்து அவர் பேர் தான் சொல்லிட்டு ஊர் நீங்க தான் சொல்லணும். எல்லாத்தையும் நான் கேட்டா எதுக்கு நீ வந்த?
அது சரி, பேர் தெரியலங்கிறத எப்படியெல்லாம் சமாளிக்கிறான்னு பாரு.
சரிங்க சாமி, உங்கள்கிட்ட நான் இருங்க, உங்கள்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன், நீங்க பதில் சொல்லுங்க.
சரி இருக்கட்டும், அது இருக்கட்டும். கேள்வி கேட்கறியா? சரி கேளு. சரி கேளு.
கேட்கவா? இப்போ ஒரு ஹலோ சாமி, ஒரு குளம்.
ஆ சரி
அந்த குளத்துக்கரையில 3 சாமி இருக்கு.
சரி.
அந்த கோயில ஒரு பூசாரி இருக்காரு. அந்த குளத்தோட தன்மை என்னன்னா, எந்த ஒரு பொருளை கொண்டுகிட்டு வச்சு முழுங்குறோமோ அந்த பொருள் ரெண்டா மாறிடும். எந்த பொருளை கொண்டு வச்சு அந்த குளத்துல முழுங்குறோமோ அந்த பொருள் ரெண்டா மாறிடும்.
ஆ
அந்த சாமிக்கு அவர் மாலையை கொண்டு தண்ணியில நினைச்சிட்டு வந்து சாமிக்கு மாலை போடணும்.
சரி.
எத்தனை மாலையை கொண்டு தண்ணிக்குள்ள இறங்கியிருப்பாரு, எத்தனை மாலையை கொண்டா சாமிக்கு போட்டிருப்பாரு. 3 சாமிக்கு சரியா போடணும். கையில மாலை மிச்சம் இருக்க கூடாது. என்ன வண்டி சரன்னு சைலண்ட் ஆயிருச்சு.
இது வித்தியாசமா இருக்கு. எப்படி ஒரு ஒரு கோயில் மூணு குளம்.
ஒரு குளம், ஒரு குளம், அந்த குளத்துக்கரையில 3 சாமி இருக்கு.
சரி சரி.
அந்த 3 சாமிக்கு மாலை போடணும்.
ஆ
அந்த குளத்தோட தன்மை என்னன்னா, எந்த ஒரு பொருளை கொண்டு வச்சுட்டு முங்குறோமோ அது ரெண்டா மாறிடும்.
ம் ரெண்டாம் மாதிரின்னா ஒன்று கொண்டு போனா 2000, ரெண்டு கொண்டு போனா
2000 4000.
ரெட்டிப்பாயிரம்.
ஆமா, ரெட்டிப்பாயிட்டே போகும்.
ஓ
அதே மாதிரி அந்த கோயில் உள்ள பூசாரி அந்த மாலையை கொண்டு அந்த தண்ணிக்குள்ள முங்கிட்டு வந்து சாமிக்கு மாலை போடணும்.
சரி.
எத்தனை மாலையை கொண்டு சாமி உள்ள முழுங்கி இருப்பாரு, எத்தனை மாலையை கொண்டு சாமிக்கு போட்டிருப்பாரு.
ம் இப்படி சும்மா ஒரு தடவை முங்குனதோட கொண்டே சாமிக்கு மாலை ஓட்டுறணுமா?
எத்தனை வாட்டி வேணாலும் முங்கிக்கலாம். ஆனா மாலை கையில மிச்சம் இருக்க கூடாது, சாமிக்கு மாலை போடணும். இவ்வளவு நேரம் என்ன சாணிதில் விட்டல்ல.
சரி, உங்கள்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்க கேளுங்க.
நான் ஒன்று கேட்குறேன் உங்கள்கிட்ட.
கேளுங்க.
ஒரு குளம்,
சரி,
ஒரு குளத்துல 5 கரை.
நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா அதுல நியாயம் இருக்கு.
சரி,
ஒரு குளத்துக்கு 4 கரை தான் இருக்கும். எப்படி 5 கரை இருக்கு
5 கரை.
சாமி? குளங்கிறது
கேள்வி நான் கேட்குறேன்னா நீ கேட்குறியா?
கேட்டு தொலைங்க.
நான் தானே கேட்குறேன்.
கேளுங்க.
ஒரு குளத்துக்கு 5 கரை.
கேள்வியா இருந்தாலும் நியாயம் வேணாமாய்யா?
நியாயமாக தான் இருக்கும்.
சரி.
5 கரை.
ஆ,
5 கரையில் 5 குருவி.
5 குருவி.
குருவி 5 குருவி வாளால தண்ணி குடிக்குது.
யோ, நீ முதல்ல சொன்னதே நம்ப முடியாம உட்காந்துருக்கேன். எந்த ஊர்லயா குருவி வால்ல தண்ணி குடிச்சிச்சு?
வாலில் தண்ணி குடிக்குது,
வாயில தாயா தண்ணி குடிக்கும், வால்ல எப்படியா தண்ணி குடிக்க?
வாலில் குடிக்குது. அது என்ன சொல்லு?
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டா நீ
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டா பதில் நான்
நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
ஒருவேளை நான் சொல்லிடுவேன், நீ சொல்லலைன்னா
நான் சொல்லலைன்னா அந்த கூட்டத்தில் அமன குண்டியா போறேன்.
சத்தியமா?
எதுக்கு? நான் போறதை பத்தி பிரச்சனை இல்லை. இங்க உட்கார்ந்துருக்க அவளோட நிலைமையை நினைச்சு பாருங்க. அதோட எல்லாம் பிளாட்டு.
அதாவது ஒரு குளம், குளத்துக்கு முன்னாடி 3 சாமி.
ஆமா ஆமா
இந்த 3 சாமிக்கு மாலை ஓடணும்னா கையில கொண்டு போற மாலை கொண்டு போய் குளத்துல மூழ்கி எந்திரிச்சு தான் மாலை ஓடணும்.
ஆமா,
சரி, ஒரு 5 மாலை கொண்டு இருப்பாரா?
நீங்களே முடிவெடுங்க.
சரி, ஒரு 10 மாலை கொண்டு போனது 7 மாலை. என்ன தம்பி, 7 மாலையும் கொண்டு போய் குளத்துல மூழ்கி எந்திரிக்கிறார்.
ம், சொல்லுங்க. ஓஹோ,
எந்திரிக்கும் போது 7 எத்தனை ஆகும்? 14 ஆகும்.
14.
14ல 8 மாலையை கொண்டு போய் முதல் தெய்வத்துக்கு போட்டாச்சு.
ஓஹோ,
திரும்பி மறுபடியும் வந்து குளத்துல முங்குறாரு. கையில எத்தனை இருக்கும்?
12 இருக்கும்.
உன் முகரம் இருக்கும், எரும மாடு.
நீங்க தெளிவா இருக்கலாம், நான் பார்த்தேன். 6 இருக்கும்.
கையில 6 இருக்கும்.
6 இருக்கும்.
6ஓட வந்து மறுபடியும் குளத்துல மூழ்கி எந்திரிக்கிறாரு.
12ஆ மாறும்.
12ஆம் மாறும். 12ல 8 கொண்டு போய் இன்னொரு தெய்வத்துக்கு போட்டாச்சு. மிச்சம் கையில எத்தனை இருக்கும்?
4 இருக்கும்.
4ஓட மறுபடியும் வந்து குளத்துல மூழ்கியாச்சு.
8 இருக்கும்.
சாமி அந்த மாலையை 8 மாலையை கொண்டு போய் 3வது சாமிக்கு போட்டாச்சு. 3 சாமிக்கும் 8 8 மாலை போட்டாச்சா?
போட்டாச்சு.
கையில மிச்சம் மாலை இருக்கா?
இல்ல,
பதில் சரியா? கொண்டு போனது 7 மாலை, சாமிக்கு போட்டது 8 மாலை. சரியா?
நீங்க சொன்னது பதில்.
ஆமா, பதில் இதான் பதில்.
இது பதில். இது பதில் இல்ல.
ஏன்டா பதில்
இது பதில் இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டேன். அதுக்குள்ள ஏன் அடிக்கிற?
சொன்னா வாங்குவேன். இந்த மாதிரி படிச்சல என்னடா உடம்புனா அடிச்சா அடிக்கிறவனுக்கு வலிக்கணும்.
சரியான பதில் தான் இல்லைன்னு சொல்லல. நல்லா கை தட்டுங்க. ஆமா
யாருக்கு யார் அடிக்கிறோமோ அவங்களுக்கு வலிக்கணும்.
ஆமா, ஏன் உடம்பு அப்படி கிடையாது. யார் அடிக்கிறாளோ அவங்களுக்கு தான் வலிக்கும்.
எரும மாடு மாதிரி தோலை வச்சுக்கிட்டு இருந்தா வலிக்காம.
நான் பெருமாட்டு வம்சம்.
சரி, 7 மாலை தெய்வத்துக்கு போட்டது 8.
ஆமா, சரிதான் சரிதான் சொல்லிட்டிய.
கணக்கு சரியா? சரிதானே கணக்கு? சரி, இப்ப நான் பதில் சொல்லிட்டேன்ல, நீங்க பதில் சொல்லுங்க.
இந்தா கூப்பிடுறேன்.
யாரை கூப்பிடுறீங்க?
இருங்க சாமி, அங்க போங்க சாமி.
பதில் சொல்லுங்க தம்பி. என்ன அடிக்கிறது குச்சி தானே கொண்டு வர.
இங்க வாங்க. என்ன கேள்வி கேட்டிய? ஹலோ சாமி,
டேய் எரும மாடு, என்ன கேள்வி வேணும்னு தெரியாதையா?
நான் உங்கள்ட்ட எத்தனை தடவை கேள்வியை சொல்லி கொடுத்தேன்?
ஒரு குளம், குளத்துக்கு 5 கரை.
ஒரு குளம். சரி,
ஒரு குளத்துக்கு 5 கரை. யார் குளம் சவுண்டா?
இந்த அந்த அண்ணன் தான் அவர் ஏதோ ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காரு.
குளத்துக்கு 5 கரை, 5 கரையில 5 குருவி வாழால தண்ணி குடிக்குதுன்னு.
ஆமா சுவாமி, இந்த இருக்குல்ல சுவாமி, அந்த சுவாமி கோயில் இருக்கும்.
என்னப்பா அண்ணே அண்ணே
அப்போ கொஞ்சம் சத்தம் கம்மியா பேசுங்க. அப்போ
இவ்வளவு சத்தத்துலயும் நீங்க உங்க சத்தம் பெருஞ்சத்தமா இருக்கணே.
நீலாம் நாடாது வந்தா உனக்கு தொண்டே கட்டாதுப்பா. கொஞ்சம் அமைதியா பேசுங்க மாமா, கோச்சுக்கிறாம பேசுற கொஞ்சம் கம்மியா பேசுங்க. நீ பீக்கரை தாண்டிட்ட உன் குரல். இங்க வாங்க சாமி, இங்க வாங்க சாமி. கோயில்ல இந்த இருக்கக்கூடிய சாமியோட கோயில்ல ஒரு குத்து விளக்கு வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
குத்து விளக்கு. நீங்க சொன்ன குளம் அந்த குத்து விளக்கு,
குளம குத்து விளக்கா?
நீங்க சொன்ன குளம் அந்த குத்து விளக்கு, நீங்க சொன்ன 5 கரை அந்த திரி போடுற 5 கரை.
சரி,
அதுல என்ன சொன்னீங்க? குருவி குருவி எப்படி வாழ குடிக்குது? குருவி வாழாலெல்லாம் தண்ணி குடிக்கல. அதுல போடக்கூடிய திரியாகப்பட்டது வாளால அதோட எண்ணெய் இழுத்து சுடர் ஒளி கொடுக்குது. அதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில். சுவாமி, கைதட்டிய 3 பேருக்கு நன்றி.
யார் கை தட்டுறது? உனக்கு கையெல்லாம் வேற தட்டுறாங்களா?
ஆமா,
குத்து விளக்கு. சரி இருக்கணும் தம்பி.
நீங்க சொன்ன குளம் சுவாமி.
நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள் என்னை. தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி.
அப்படியா?
கழகம் செய்வதனுடைய தொழில். வருகின்ற வழியிலே ஆடலும் சோ என்ற ஒரு சத்தம்.
சரி,
சத்தத்திற்கு சொந்தக்காரர் யார் என்று பார்க்கலாம் என்று வந்தேன். தரித்திரம் பிடிச்ச மாதிரி இல்லாம நல்லவனாகிய உன்னை கண்டேன்.
அப்படிங்களா சாமி? நானும் உங்களை கண்டித்ததில் ரொம்ப மற்ற மகிழ்ச்சி.
மற்றற்ற மகிழ்ச்சி.
ஆமாங்க சாமி, எப்படியாவது மாதத்தில் ஒரு முறை இப்படி காண்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது என்பதை தாழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொண்டு
உங்க பேரு? இல்ல அப்படி இல்ல, தன்னுடைய எல்லா முயற்சி எல்லாத்துக்குமே முயற்சி தாங்க.
கண்டிப்பாக சாமி,
இப்படி தன்னை தானே மெருகேற்றி கொண்டு உயர்த்தி கொண்டு வந்தால் நிச்சயம் கட்டாயம் அதற்கான நிலையை இறைவன் கொடுப்பான்.
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் சுவாமி.